நடைபெற்ற ஏற்படுகின்ற பல்வேறு இடங்கள் பிரச்சனைகள் குறித்து ஒரு கருத்தை ஒரு விழிப்புணர்வை எல்லா இருந்த ஒரு நிர்வாக நிகழ்வை நான் பயன்படுத்திக் கொண்டேன் அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று வானத்தோடு சுயமரியாதையோடு தன்மானத்தோடு முறைக்கு சம்பாதித்து குறித்து தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு அவர்கள் பயணிக்கிறேன் இந்தபோது குறிப்பாக இஸ் ப்ராசஸ் என்று கூறுகின்ற அந்த தனியார் ஏஜென்சிகளை அப்பா தமிழ்நாட்டு மக்களிடம் லட்சக்கணக்கான நிர்வாகிகளை நாட்டிக்கொண்டு மோசடி செய்வது ஏமாற்றுவது சரியான வேலையை ஏற்பாடு செய்து தராமல் சென்று அவர்கள் அங்கேயே பலமாக வேலை இல்லாமல் காற்றழுத்த உணவுக்கு வழி இல்லாமல் தடை இல்லாமல் நடுநிதிகளில் மக்கள் இருக்கின்ற காட்சிகள் எல்லாம் வேறையில் அது போன்ற ஏஜென்சிகளை இணங்கன்று தமிழ்நாட்டில் அவர்கள் மிக மிக கடுமையான நடவடிக்கையை மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும் வெளிநாடு வாழ் தாக்குதலுக்கென்று உருவாக்கப்பட்ட தமிழ்நாட்டு அரசின் நல அறிவித்து இங்கே அறங்களை அமைத்திருக்கின்ற இது போன்ற சாதாரண படிப்புறிகளாக நேர கடலூர் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை பெரம்பலூர் அரியலூர் புதுக்கோட்டை ராமநாதபுரம் சிவகங்கை போன்ற திண்டுக்கல் பல்வேறு தென்தங்கிய மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் பல்லாயிரக்கணக்கில் தினந்தோறும் நாளோர் மீடியும் பொழுதூர் வண்ணம் ஏமாந்துவிட்டு அவர்கள் ஏஜென்சியிடம் சென்று கொடுத்த படத்தை கேட்கின்ற போது அந்த ஏஜென்சியில் இருக்கிறவர்கள் குன்றுகளை நம்பிகளை பயன்படுத்தி இவர்களை விரட்டுவதும் இவர்கள் வந்து தங்களை விரட்டினார்கள் என்று உண்மைக்கு மாறான பொய்யான புகாரங்களுக்கு வந்து உள்ளூர் காவல்நிலை அதிகாரிகளும் செல்வாக்கு பெற்ற ஏஜென்சிகள் இவர்கள் மீது வழக்கை போட்டு இவர்களையே இருக்கும் கைது செய்து சிறைக்கு அடைக்கிற அனுபவங்கள் எல்லாம் இந்த புலமேயர்ந்த தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது அது எல்லாம் எல்லாம் தமிழக அரசு கனியோடு பரிசீலித்து இது கொண்டு பாதிக்கப்படுகின்ற மக்கள் பக்கம் மிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் முன்வைக்கின்றேன் அதே மாதிரி மிடிக்க முடிக்க சேர்ந்து அந்த நாட்டினுடைய அரசுகளும் தமிழ்நாட்டிற்கேற்ற சில ஏஜென்சிகளை தந்திருக்கிறார்கள் அதில் கேரளாவைச் சேர்ந்த ஒரு ஏஜென்சி திருச்சியில் இருக்கிறது அந்த ஏஜென்சிக்கு வேலையே அப்பாவி வெளிநாட்டுக்கு போகின்ற பொதுமக்கள் இளைஞர்களுடைய அவருடைய ஒட்டுமொத்த ஊதியத்தீவு வெளிநாட்டுக்கு போய் அவர் சம்பாதிக்க போகிறாள் ஒரு அஞ்சு வருஷம் மூணு வருஷம் அதையே சுரண்டுக்கிற மிகப்பெரிய ஒரு மோசடியில் ஈடுபடுறேன் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் தான் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் தருவத நுரையீரல் தொற்று இருக்குது நுரையீரலில் சளி இருக்குது இருமல் இருக்குது ஆஸ்துமா இருக்குது என்று சர்டிஃபிகேட்டை கொடுத்து அதை அன்ஃபிட் பண்ணிடுவேன் அதுக்கு பிறகு பண்ணிவிட்டு அடுத்த லட்சம் வெளியில் வந்து அந்த நிறுவனத்துக்காக ஏற்றி வச்சிருப்பான் அவன் வந்து நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுங்க எழுபத்தி ஆயிரம் கொடுங்க ஒரு லட்சம் கொடுங்க திருப்பி நாங்கள் வந்து ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் சொல்லி பேரம்பிஸ்ட் வாங்கி அப்படி தான் ஒவ்வொரு வருவன் வெளிநாட்டுக்கு போக முடியும் ஏற்கனவே பல போலி ஏஜென்ஸிகள் ஏமாற்றி வேலை இல்லாமல் உணவு இல்லாமல் உடை இல்லாமல் தங்கத்துக்கு இடம் இல்லாமல் தவிக்கிற ஒரு சூழல் அதுக்கு போகும்போது அதுக்கு பணம் கட்டி அண்ணா விற்று குண்டான விற்று பொருசு விற்று தாலி விற்று மூட்டி விட்டு வீட்டில் இருக்கிற ஆட்டை விற்று மாட்டில் விட்டு டயர் வண்டி விட்டு எல்லாம் விவசாயிகள் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்போ இப்போ வருகை காரணமாக அந்த போய் வெளிநாட்டிலாகி சம்பாதிச்சு அப்பாவை காப்பாற்றலாம் அம்மாவை காப்பாற்றலாம் கட்டிய மனைவி காப்பாற்றலாம் பெண் குழந்தைகள் இருந்தால் சம்பாதிக்க சொன்னது கௌரவமாக திரும்ப நடத்தி வைக்கலாம்ன்ற ஒரு கனவு ரோடு போனாங்க ஆனால் பல இடத்துல இது மட்டும் மோசடி கிடக்குது அந்த மோசடி ஏஜென்சிகள் மீது கனிக்கான நடவடிக்கை எடுக்கணும் குறிப்பாக இந்த மெடிக்கல் ஃபிட்னஸில் திருச்சியில் மிகப்பெரிய மாநில திருப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று மாவட்ட ஆட்சித் காவல்துறை காவல்கள் அதிகாரி முடிக்கின்றனர் அதனால் மாநிலம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மெடிக்கல் பின்னஸ்ட் என்கிற பெயர்லேயே இந்த போலி ஏஜென்சிகளையும் மிக மிக கடுமையான நடவடிக்கைகள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் ஒழுக்க வேண்டும் அதாவது அங்கே இருந்து போனாங்கன்னா அந்த உடலை எடுத்து வரதுக்கு பிரச்சனை விமான நிலையத்தில் கிளீனன்ஸுக்கான பிரச்சனை லஞ்சம் ஆவணியெல்லாம் இருக்கு இதையும் எல்லாம் நம்முடைய வெளிநாடு வாழ் நலவாரிய அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் இதற்கான அமைச்சர் பெருமக்கள் பெரிய கொண்டு இதற்கான சிறப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இங்கே இந்த இயேசு சபையின் சார்பாக வைக்கப்பட்டிருக்கிற ஐந்து கோரிக்கைகளையும் நான் வழிபடுகிறேன் கண்டிப்பாக இந்த ஐந்து கோரிக்கைகளையும் வெளிநாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கும் சம்பந்தப்பட்ட வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சருடைய கவனத்திற்கும் நான் எடுத்துச் செலவிருக்கிறேன் என்பதை நல்ல செய்தியாக இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் அதே போன்று உனக்கு தெரியும் இந்த கனிம கொள்ளைகள் நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டு வருது போன்று புன்கோட்டையில் இந்த கனிம கொல்லைக்கு எதிராக போராடிய ஒரு ஜூபர் அலி என்ற ஒரு இஸ்லாமிய ஒரு இளைஞர் அவர் ஒரு நேர்மையான ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர் அவரை அநியாயமாக அந்த மணல் கொள்ளையர்கள் கனிம வள கொள்ளையர்கள் லாரி ஏற்றி கொண்டிருக்காங்க இன்னைக்கு லாரி ஏற்றி கொண்ட ஒருவர் அவரோட இருந்த ரெண்டு பேர் கழித்து இருப்பதாக செய்தி வருகிறது காரிய ஓட்டுறவன் குற்றவாளி இல்லை அம்பு அம்பு எழுதுவன் இவன் நமக்கு ரொம்ப எழுதுனா இருக்கா கருமை கொள்ளை அடிக்க முடியல அதனால இவனை நாளி பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவிட்ட ஒரு மிகப்பெரிய மாபியா கும்பல் யாரு அதனுடைய முதலாளி யாரு என்பதை கண்டுபிடித்து அன்பு தமிழக முதலமைச்சர் அவர்களை கொலை வழக்கில் கைது செய்து குற்றத்தடுப்பு தடுப்பு தன்னுடைய சிறையில் அடைத்து அவர்கள் சிறையிலே வைத்து அந்த வழக்கை இடைவிரைவாக அனைத்து நாட்களாக நடத்தி அவர்களுக்கு உச்சபட்சம் தன்னதை பெற்றுத்தரணும் இதனுடைய வேண்டுகோள் காரணம் இப்போ நம்முடைய முதலமைச்சர் நான் தான் பெரிய பத்திரிகை ஊடக நண்பர்கள் தெரியும் நான் முதலமைச்சரை சந்தித்து டிஜிபியை சந்தித்து இந்த பாலியல் வந்து ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசு வாழ்கைய இந்த காம குரன் காம பேய்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி கொலை செய்கிறாங்க கற்பிக்கிறாங்க அவர்களுக்கு உச்சபட்சம் தூக்கு தண்டனை தரணும் அதுக்கான சட்டங்கள் வேண்டும் அப்படின்னு நான் தான் ஒற்றையாளர் என்ன

ஏற்கனவே ஒரு முறை பாலி குற்றச்சாட்டில் ஈடுபட்டு திரும்பவும் பல முறை அந்த குற்றச்சாட்டுக்கு ஒன்றாகிறான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை என்கிற மிக கடுமையான சட்ட திருத்தம் வருவதற்கு தென்முருகன் ஆகிய நான் எடுத்து எடுத்துரைத்த என்னுடைய கருத்துக்களும் உள்துறை செயலாளர் சட்டத்துறை செயலாளர் தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி போன்ற உயரதிகாரிகளையும் சந்தித்து சந்திக்கிறான் முன்னிட்ட அந்த கோரிக்கை தான் இன்றைக்கு சட்டமாக அதே மாதிரி இன்னைக்கு நிறைய இடங்களில் விஓ பிஓ அசிஸ்டன்ட் ராச ஆர்ஐ இவங்களெல்லாம் மனதில் மாதிரியார்களால் கருமை கொள்ளையர்களால் பிறந்த எட்டு பிள்ளையர்களால் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அதனால் இதுபோன்று கொலை செய்யப்படுகின்றவர்களை குற்றம் சுமந்தப்பட்டு நிரூபிக்கப்படுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு இது போன்ற கடுமையான சட்டம் இயற்றும் அப்போ தான் நீங்கள் ஜீவருமாய் என்று சொல்லக்கூடிய நம்முடைய புதுப்பட்டை சேர்ந்த அவருடைய ஆத்மா சான்றியனையும் அவரோட உண்மையான நேர்மையான சுற்றுச்சூழல் ஆர்வலர் அதை கண்டித்து அனைத்து உண்மையான குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் உச்சபட்ச தண்டனையை தமிழ்நாடு அரசு தர வேண்டும் என்ற அடிப்படையில்தான் இன்றைக்கு எங்கள் கட்சியுடைய மாநில நிர்வாகிகளின் ஒருவரும் முன்னணி தலைவர்களும் ஒருவரும் பச்சை தமிழர்கள் என்கிற ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய நிறுவனருமான திரு சுபாய் உதயகுமாரன் அவர்கள் புதுக்கோட்டையிலே தற்போது அவருடைய தலைமையில் தங்கள் மாபெரும் ஒரு போராட்டம் எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் மியாசு மற்றும் இருக்கிற தம்பி என்னுடைய முருகானந்தம் ராஜா போன்ற தம்பிமார்கள் இன்றைக்கான ஆயிரக்கணக்கில் பொதுமக்கள் அளித்திருந்தேன் தற்போது நேரடியாக கூட தொலைக்காட்சியை பார்த்து அது நேரடியாக தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது எதற்காக நடைபெறுகிறது சொன்னால் எப்படி இந்த பாலியல் முற்றுவாய்க்கு கடுமையான சட்டமன்ற தண்டிக்கும் அது அதுபோன்று கனிம கொள்ளையர்களுக்கும் இந்த கஞ்சா அப்படின்னு சாராயம் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்த போதை வாஸ்துகள் எங்க பார்த்தாலும் கிடைக்குது அதனால பல பள்ளி மாணவர்கள் எட்டாவது படிக்கிற பையன் பத்தாவது படிக்கிற பையன் கல்லூரி படிக்கிற பையன் ஐடி படிக்கிறோம் மாட் டிகிரி படிக்கிற ஆண் பெண் இல்லாமல் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி நான் என்னதான் செய்யணும் என்பதை அவர்கள் நினைவிருந்து அவர்கள் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் தொடர்ந்து இன்னைக்கு வந்து கடலூர் மாவட்டத்தில் என் கட்சிக்காரர் ஒருவர் கடந்த மாதம் கொலை செய்யப்பட்டார் இப்போ கடந்த வாரம் நெய்வேலில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார் நேற்றுக்கு அந்த வகையில் ஒருவர் கொலை செய்யப்படுறார் இப்போ இங்கெல்லாம் என்ன அடிப்படை எங்கே காரணம் அப்படின்னு நாங்கள் பேர்களை ஆய்வு செய்கின்ற போது எல்லாமே இந்த போதை வாசல் தான் இது தாராளமாக கிடைக்கிது அதாவது நம்முடைய ஜோன் பெய்ஜி அவர்கள் மிக நேர்மையான நல்ல கல்வெண்ட் ஆஃபிசர் கண்டிப்பாக அவர் இதையெல்லாம் வந்து ஒடுக்கணும் பெரும்புக்கள் வந்து ஒடுக்கணும் அதனால் கஞ்சா எல்லா குற்றங்களுக்கும் பாலியல் குற்றம் மலர் குற்றம் இந்த லாரி ஏற்றி போடுறது குலை பண்ணுறது டீச்சரை வகுப்புகள் கொடுத்துறது ஆஜாரை கொட்டுறது எல்லாத்துக்கும் அடிப்படையே காரணம் அப்பாவை போடுறது அம்மாவை போடுறது சர்க்காங்க காசு தான் கழுத்தி போட்டு போடுறது அடித்து போடுறது இதற்கெல்லாம் மனிதன் சீயை இழக்கக்கூடிய இந்த கஞ்சா போதை வாசிக்கும் தண்ணி தான் அதனால் இதை அனைத்தும் தமிழ்நாடு அரசு மாண்பு முதலமைச்சர் கட்டுப்படுத்த வேண்டும் உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே விருப்புகிறம் கொண்டு இதை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்ந்த மாண்பு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசிற்கும் காவல்துறை உதவி தெரிவிக்கிறது இப்போ எங்களுடைய மாவட்டத்தில் கூட புது எஸ்பி வந்திருக்கார் நம்ம பழைய எஸ்பி விருப்பம் தான் அவருக்கு கடலூர் விருப்பத்தை பற்றி நல்லா தெரியும் ஆனால் அவர் வந்து பொறுப்பேருந்த ஒரு வாரத்தில் வந்து தொடர்ச்சியாக அவர் இரவு போகிற போகாமல் ரவுண்ட்ஸ் போகிறாரு நிறைய பேர் கைது பண்ணுறாரு ஆனாலும் கூட எப்படி தான் இருக்கிறாங்க நாளுக்கு நாள் குறை சம்பவங்களும் அறிவித்துக் கொண்டே இருக்குது கண்டிப்பாக இதெல்லாம் போர்க்கால அடிப்படையில் நம்முடைய ஐஜி இந்த ஏரியாவுடைய டவுனுடைய டிஐஜி எஸ்பிஸ் வேறு பெரியார் பார்த்தீங்கன்னா தவறான தொடர்ந்து தலைவராக எப்படி அந்த தலைவராக அந்த பெரியாரை குறித்த அந்த விமர்சனத்தை வைத்து அது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசிக்கொள்ளலாம் ஆனதை காட்டிலும் நான் சொல்கிறேன் இந்த மனித சமூகத்திற்கான இந்த மக்களுக்கான மாணவர்களுக்கான நாம் கவனம் செலுத்தி தான் நாட்டின் அந்த மக்களுக்கு

ஒரு வார்த்தையாக தான் இருக்கிற ஒரு இயற்கை ஒரு கொலை போற்றவாதி மிக நிகரான உரிமையான பாலியல் குற்றவாளி ஏற்கனவே அவன் வழங்க இருபது வளர்க்கிருக்கு அவனை போய் கம்பீர்னு அழைக்கணுன்ற நோக்கத்தோட அவர் அழைக்கணும் ஐயப்படி அப்படின்றதான் ஐஐடி இயக்குநர் அந்த வந்து அந்த தோமியை குறித்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு காமல்படி பார்த்தீங்கன்னா

மற்ற ஆளாக தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் அமைந்து போராடி வருகிறது தற்போது கூட என்எல்சி வாழ்நாள் சொல்லுகின்ற ஒரு இயற்கை எழுதி கொஞ்சம் ஒரு கிராமம் ரூபாய் எட்டாயிரம் மக்கள் தொகை வாழ்கின்ற கிராமத்தில் இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகள் முன்பு நோட்டீஸ் சரி செய்யப்பட்ட குடும்பத்தாரர்களுக்கு மட்டும் இடைப்பட்டு தருவோம் என்றும் அதற்கு பிறகு திருமணமான கனவு பணியை குழந்தைகளோடு வாழ்கின்ற குடும்பத்தாரர்களுக்கு நிவாரணம் தரமாட்டோம் என்று சொல்கிறார்கள் இது ஏற்புடையதல்ல அதாவது அந்த ஆணையபுரம் பஞ்சாயத்துக்கு உட்பட்டு அந்த மக்களுடைய ஆய்வாரும் கோரிக்கைகளை என்எல்சி மட்டும் பரிசீலிக்க வேண்டும் அவர்கள்

ஏழை மக்களுடைய விவசாய நிலையை கொடுக்குற அந்த என்எல்சி நிர்வாகமே கண்டிப்பாக என்எல்சி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு தான் கடலூர் மாவட்ட மக்கள் வந்திருக்காங்க நாங்கள் ஒரு சென்ட் நடத்தக்கூடிய தரமான சொல்கிறாங்க ஆனால் அதிகார வர்க்கம் ஒன்றிய அரசு மாநில அரசுகளும் இன்னைக்கு என்எல்சியும் அது போட்டு பரந்தூர் மக்கள் தொடர்ந்து போராடுறாங்க இன்றைக்கி யாரோல்லாம் அவருக்கு ஆர்வம் தெரிவிக்கிறாங்க பல போராட்ட காலத்துக்கு ஐயாயிரம் போலீஸை மீறி ஆறு எஸ்பிகளுடைய தடையை மீறி ரெண்டு ஐஜி நாலு டிஜிஎட தடையை மீறி போராட்ட களத்துக்கே சென்று போராடிவர்களுக்கு ஆதரவாக நின்று தொடர்ந்து இன்றையவர்கள் பத்துக்கும் மேற்பட்ட முறை தமிழக சட்டமன்றத்தில் கவர்னியர்களுக்கு தீர்மானத்தை கொண்டு வந்து பேச வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மருத்துவருக்காகவும் அதனைக்கு எதிராகவும் நம்முடைய முதல் நிலையத்துக்கு எதிராகவும் பேசி வருகிறேன் அதனால் மக்கள் எதிர்க்கின்ற அந்த எந்த திட்டங்களையும் எம்எல்சியாக இருக்கலாம் பரந்தூராக இருக்கலாம் தரிசனாக இருக்கலாம் அதே மாதிரி ஐடிஎல் என்று சொல்லக்கூடிய கனிம வளர் திட்டம் இன்னைக்கு கன்னியாகுமரியில் அறிவிப்பு செய்திருப்பதாக இருக்கலாம் எதையும் மக்களுடைய ஒப்புதலின்றி இந்த மாவட்டத்து மக்களுடைய ஒப்புதலின்றி ஒரே ஒரு சுரங்க திட்டங்களை கூட தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்பதை ஆணித்தரமாக நான் பதிவு செய்கிறேன் இதை சட்டமன்றத்திலும் ஆணித்தரமாக நான் பதிவு செய்து இருக்கிறேன்

இன்னமும் கொண்டு போய் இன்னைக்கு முப்பத்தி ஆறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிலையில் இருக்கிறான் நூற்றுக்கணக்கான பலர்களாக ஏழம் விடுறான் என்ன உங்க ராஜதந்திரத்தை என்ன செய்வது செல்லுப் பெருந்தை அருமை நண்பர் என்னுடைய சக சட்டப்பேரவை உறுப்பினர்லாம் சொல்வாராம் அந்த இந்தியாவினுடைய ராஜதந்திரம் எமது ஈழ மக்களையோ அல்லது என்னுடைய தமிழ்நாட்டு மீனவர்களையோ என்ன ராஜதந்திரத்தோடு காப்பாற்றியது என்பதை செல்லுப் பெருமைகளை அவர் வந்து கொஞ்சம் விரிவான ஒரு அறிக்கை கொண்டாக சொன்னார் என்று சொன்னால் அதை குறித்து நாம் வரவேற்கலாமா அது நம்முடைய விமர்சனத்தை முன்வைக்கலாமா என்பது குறித்து நான் கருத்து சொல்றேன் இன்று வரையில் திமுக கூட்டணியில் தான் தமிழக வாழ்வுகள் கட்சி இருக்கிறது நான் என் உரிமைக்காக குறி கொடுப்பது என்பது வேறு கூட்டணியை குறித்து எந்த ஒரு முடிவையும் நான் இப்போது அறிவிக்கலை பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் இப்போ சட்டமன்றத்தில் நான் வைத்த கோரிக்கை கடுப்பணைகள் இந்த உளுமன்ற உங்கள் விழிப்புணர்வை இடதி மங்கலத்தை தொடங்கி கடலூர் முகத்துவார கடக்கிற வரையிலும் நான் கேட்ட நான்கு தடுப்பணைகளை முதலமைச்சர் அவர்கள் கட்ட உத்தரவிட்டிருக்கிறார் அதுபோன்று தடுப்பு சுவர்கள் இனதிமங்கலம் உளுது தட்டை நம்முடைய காவலூர் பைத்தாம்பாடி இது போன்று நம்முடைய மகண்டை மேற்குமாரமங்கலம் கீழ்குமார மங்கலம் பட்டாம்பாக்கம் டில்லி குப்பம் போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட அந்த பகுதிகளில் தடுப்பணைகள் கேட்டால் அதுக்கும் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறேன் பதினாறு கோடி ரூபாயில் இந்த மழை மழைக்காலங்களில் புயல்கட்டில் பாதிக்கப்பட்ட சாலைகளை நீங்கள் அமைச்சு தரணும்னு சொன்னால் அதற்கு இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கிறார் இதெல்லாம் இந்த நேரத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் کر گئے நான் என்னுடைய தென்னார்காடு மாவட்டத்தில் பத்திரிகையாளர்களோட கண்டி சொல்கிறேன் ஆனால் அதே நேரத்தில் என் தொகுதி கென்று கலைக்கல்லூரி கேட்டால் என்ன கிடைக்கல அதே என் தொகுதி கென்று வேளாண்மை கல்லூரி கேட்டால் அது கிடைக்கல இதை இப்படியாவது என்னுடைய காலத்தில் பெற்று வர வேண்டும் உங்களுக்கு தான் மூத்த பத்திரிகை தெரியும் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் புறியல் கல்லூரி அண்ணா பொருளுக்கு அது இருக்குதுன்னா அதற்கான ஆலோசனை சொல்லி தனிநபர் மசோதா கொண்டு வந்து முதல் கல்லூரியை தலைவர் கலைஞர்களை அழைத்து வந்து பண்டிகை தொடங்கி வைத்தவர் செயல்படுது அதே மாதிரி அன்னைக்கு டாக்டர் அன்புமணி அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கையெழுப்பமிட்டு அனுமதி தருகின்ற இடத்திலிருந்து சார் அன்றைக்கு நான் தான் சொன்ன மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி கொண்டு வர வேண்டும் என்று ஆலோசனை என்னால் முன்வைக்கப்பட்டது கலைஞர்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டின் முப்பத்தி ஆறு அரசு மெடிக்கல் காலேஜ் இருக்கின்றன அதற்கு பிள்ளையார் சுவை போட்டவன் வேல்முருகன் அந்த அடிப்படையில் மணல் குவாரி அரசு ஆக்கியவன் வேல்முருகன் மழைநீர் சேகரிப்பு திட்டம் கொண்டு வந்தவன் வேல்முருகன் ஆக இப்படி என்னுடைய தனிநபர் மசோதா மூலம் என்னுடைய சட்ட வாதங்கள் மூலமாக தனிநபர் சட்ட திருத்தத்தின் இதெல்லாம் இதையெல்லாம் நான் சாதித்திருக்கிறேன் அதே மாதிரி தளபதி அவர்கள் ஆட்சியில் நான் தனியாக அச்சீவ் பண்ணனும் அப்படிங்கிறதுக்காக நான் சட்டமன்றத்தில் என்னுடைய குரலை உயர்த்தி கேட்கிறேன் உங்களை பொறுத்து மீடியா கூட இருக்கிறது மாதிரி ஒரு விவாதம் பண்ணாலும் இதான தவிர மக்களுக்கு நல்லது நடக்கணும் என்னுடைய தொகுதிக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் குரலை உயர்த்தி நான் பேசுகிறேன் அதற்கும் கூட்டணிக்கு எந்த சம்மந்தம் இல்லை இது ஆசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் இன்றைக்கு பாருங்கள் புதிய கல்வி கொள்கை என்கிற குலக்கல்வி திட்டத்தை நடைமுறை தமிழ்நாடு அரசு படுத்த மாட்டேன் என்று அறிவித்ததற்காக ஒரே ஒரு பைசா கூட தரமாட்டேன் என்று இந்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அறிவித்திருப்பது நியாயமா ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசாவை எங்களுக்கு பிச்சை போட்டு மீதி நீங்கள் இன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் காசு நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போறீங்க ஒன்றிய அரசு எடுத்து போறீங்களா இது நியாயமா ஆக இதற்காக என்ற குரல் ஒலிக்கும் இன்னைக்கு மதத்தின் பெயரால் மக்களை குழுப்படுத்துகிற பொருள்னு வாசிச பாரதிய ஜனதா என்கிற அந்த கூட்டணி இங்கே இன்னைக்கு பாருங்க எடப்பாடி குடியாச்சு கூட்டணியை கொண்டு வரதுக்காக அவர் சொந்தம் பந்தம் நண்பர் டிரைவர் வேலைக்காரன் ஒரு வீடு விடாமல் நீங்கள் இன்றைக்கி ஈடி அனுப்புறீங்க இன்கம் டேக்ஸ் அனுப்புறீங்க நீங்கள் இதெல்லாம் எந்த விதத்து நியாயம் சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் வந்து கொரோனா வழக்கு சிபிஐ விசாரணைக்கு எடுத்துகிட்டு சொல்லி மிரட்டுறீங்க இது இதான் ஒரு வாழ இந்தியா வாழ்ற கட்சி பண்ணி லட்சணமா இன்னைக்கு இச்சரி புயல் வந்துச்சு இங்கே தமிழ்நாடு அரசு கேட்ட ஆறாயிரம் கோடி ரூபாயில் வெறும் இன்னும் எவ்வளோ கொடுத்துருக்கீங்க வெறும் தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்க இந்த பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு அதான் முதலமைச்சர் இன்றைக்கி வந்து கடலூர் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கு இருக்கு குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போன்னு அறிவிச்சாரு ஆனால் முழுசாடிக்கு கொடுக்க முடியல என்னன்னு கேட்டால் இந்த நிதி வரல அதனால எங்கெங்க அங்கே பிட்டு பிட்டுப்பிட்டா கொடுத்தாரு அப்புறம் நான் மக்களை திரட்டி போராடி இன்றைக்கி என் தொகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருக்கும் நான் வாங்கி பண்றேன் அதே மாதிரி எல்லா எம்எல்ஏக்களும் இன்னமும் வாங்கி கொடுத்து முயற்சி பண்றாங்க ஆனால் அரசாங்கில் மணி இல்லை அவர் சொன்ன மாதிரி நிதி மேலாண்மை இங்க ஒன்பது லட்சம் கோடி கடை அதிகாரப்பூர்வமாக போன கூட தொடரோட எட்டு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாடு அரசு கடை இருக்குது ஆக இந்த அரசு கள்ளப்பு வருதா வந்தாலும் கிடையாது தானே வந்தாலும் கிடையாது நீங்கள் ஒக்கி புயல் வந்தாலும் கிடையாது பெஞ்சு புயல் வந்தாலும் கிடையாது மழை வந்தாலும் கிடையாது வெய்ய அடித்தாலும் கிடையாது அப்படின்னா அங்கே நம்முடைய மக்களுடைய வரி மட்டும் பெண் கஜானாவுக்கு திருப்பிக் கொள்கின்ற நரேந்திர மோடியும் அமித்ஷா கும்பல்களும் நிர்மலா சீதாராமன்களும் தமிழ்நாட்டு மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் கொடுத்த பணம் என்ன எத்திராயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இன்றைக்கி ரயில்வே மேம்பாட்டுத்திற்கு கொடுத்துருங்க மெட்ரோ ரயிலுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க கல்விக்கு என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றிய திட்டங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த பதினாலு ஆண்டு கால நாட்டை ஆளுநர் நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மூணாவது வந்துட்டாங்க எத்தனை ஆயிரம் கோடிக்கிருக்கீங்க மாநில அரசு கேட்ட தொகை எவ்வளவு தந்துருக்கீங்க இதையெல்லாம் தராத மோசமான ஆட்சியை தமிழ்நாட்டில் கொண்டுவருவதற்கு ஒரு அணியை கட்டமைப்பு இருக்கும் அந்த அணி வரக்கூடாது அந்த அணியை விழுத்து வேண்டியிருக்காத நாங்கள் எங்களுக்கான ஒரு உரிமை கோரை உரிமை போராட்டத்துக்கு தான் சட்டமன்றத்தில் மற்ற மண்டக்கத்தில் நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன் கூட்டணிக்கும் மேற்கும் சம்மந்தம் இல்லை அதுக்கு இன்னும் ஒரு விஷயம் இருக்கு அப்படி ஏதாச்சும் மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக பொதுக்குழுவை கூட்டி என் ஊருக்கு பட்டத்தூரில் இருக்கிற என் ஒரு இந்த தெனால்காட்டு மாவட்ட கதைகள் பத்திரிக்கை வரவங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்றேன் தீமுக்கள் அறிவின் தேர்வா எப்படி கோவை இந்த கேள்வில்லை போதைக்கு போவது அந்த கேள்வியிலே நியாயம் இருக்கிறது உண்மை இருக்கிறது நாம் இருக்கவில்லை இருக்கிற நிதியை கொண்டு இருக்கிற என்ன சொல்வாங்க ஆப்பிளக்கார மாநில இருந்தால்தான் ஆப்பியில் வரும் அப்படி அதே மாதிரி இருக்கிற தமிழ்நாட்டு அரசுடைய நிதி வருவாயை கொண்டு கடினப்பட்டுதான் அரசு அரசு ஊழியர்களுக்கு அது ஓய்வு பெற்ற ஓய்வூதிய பழைய பென்ஷன் திட்டம் ஆட்சிக்கு வந்தால் தருவீச்சாக தர முடியல அதே மாதிரி என்று சொல்லக்கூடிய ரூரல் டெவலப்மெண்ட் பணி செய்த அந்த ஊழியர்கள் ஒப்பந்த பணியாகவே இருக்கிறாங்க செவிலியர்கள் நிறைய பேர் ஒப்பந்த பணியாகவே இருக்கிறாங்க ஆசிரியர்கள் பல்லாயிரக்கணக்கான பேர் எழுதி அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கிறாங்க டாஸ்மாக் பணியாளர்கள் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாடு முழுக்க இருபத்தி ஆறு டாஸ்மாக் பணியாளர்கள் பேரன் கணக்கு நான்கு மொழியாளர் கலந்து கொண்டு நான் வந்து கோரிக்கை பாருங்க நீங்கள் உரையாற்றி இருக்கிறேன் அவங்க பாருங்கள் எம்ஏ படித்தோம் எம்ஜி படித்தோம் பிஹெச்சி படித்தோம் எல்லாம் சாரா பண்ண அவ்வளோ இருக்கும் எங்கள் கட்சியினுடைய கொள்கை இங்கே ஒரு சொட்டு மது இல்லாத ஒரு தமிழகம் இருக்கணும் ஆனால் தமிழ்நாடு அரசு பூரண மது விலகத்தை அமல்படுத்தணும் எல்லா கடைகளையும் கூடணும் அப்போ தான் நீங்கள் சொன்ன நான் சொன்ன இந்த கற்பழிப்பு கொலை கொள்ளை வழிபதி இதில் திருட்டு இதுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும் முதலமைச்சர் படிப்படி அதை திறந்து வேறு வழிகள் நான் சொல்கிற மாதிரி இந்த கனிம கொல்லை நீங்கள் யாரோ ஒரு கனிமே நடத்திட்டு இருந்தான் தமிழ்நாட்டில் இதுக்கான நான் ஜெயலலிதா போராடி சட்டமன்ற வந்தேன் நாங்கள் கொண்டு வந்தனுடைய நோக்கம் அரசு நடத்துகிறோம் அரசு பொதுப்பணித்துறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம பஞ்சாயத்து அங்கே பேரூராட்சி அங்கே நகராட்சி இந்த பகுதி ப்ளஸ் ரெவனி அதிகாரிகள் ப்ளஸ் சமூக ஆர்வலர்கள் கொண்ட ஒரு டீம் அவங்க இருந்து எந்த பொதுமக்கள் வேணும்னாலும் போய் சலான் போட்டு சீக்கும்போது தான் அரசு குவாரிலிருந்து மணலை அந்த வண்டியில் நிரப்பணும் ரெண்டு யூனிட் ரெண்டு யூனிட் மூணு யூனிட் மூணு யூனிட் இங்கே இப்போ என்ன நடக்குது தமிழ்நாட்டில் ஒரு குடி மண்ணை நீங்கள் பத்திரிகை காலவே நீங்கள் கையில் இருந்தீங்கன்னா கூட உங்கள் கை வந்து பிடிச்சிடும் யார் தனியார் அவனுக்கு இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தா பல மாவட்டத்தினுடைய வருவாய் அதிகாரிகளை கண்ட்ரோல் செய்கின்றவன் இந்த மனது மாபியாக்களா இருக்காங்க அந்த மாபியாக்கள் தான் இன்னைக்கு ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க புதுக்கோட்டையில் காரி ஏற்றி கட்டி கேட்ட ஒரு சமூக ஆர்வலர் ஆக இதையெல்லாம் அன்பு முதலமைச்சர் இரும்பு தரம் கொண்டு அடக்கணும் என்னுடைய நான் கொண்டு வந்த அந்த சட்ட திருத்தம் சட்ட நோக்கம் பெருந்தன்மையோடு அன்பு முதலமைச்சர் மனம் ஜெயந்த் அவர்கள் கொண்டார்கள் அன்றைய நிதியமைச்சர் ஃபைனான்ஸ் செக்ரெட்டரி வேல்முருகன் அவர்களை நீங்கள் வந்து ஆலோசனை காரணங்கள் என்ன வந்து சந்தித்து ஆலோசனை வாங்கணும் அன்றைய பணிவாளத்துறை அமைச்சர் சேமாவே நீ வருமான வருமானவர்களுக்கு ஆலோசனை சொல்றீங்களே சொல்லி ஒரு மீட்டிங் அன்றைய பைனான்ஸ் சந்தானம் இவங்க எல்லாம் வந்து என்ன சந்தித்து நீங்கள் சட்டமன்றத்தில் சொன்ன ஆலோசனை எங்களுக்கு சொல்லி கேட்டு என்னால் முன்மொழிப்பட்டு கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் பொதுப்பணித்துறையின் கட்டுப்பாட்டில் இனி மனப்பாடுகளே அரசே நடத்துமேங்கிற வரலாற்று அறிவிப்பு ஆனால் அறிவிப்பு அப்படி செஞ்சு ஆட்சி மாற மாற இன்னைக்கு யாரோ சொல்கிறாங்க யாரோ ரெட்டின்னு சொல்கிறாங்க யாரோ தங்க ஒன்றாங்க ரத்தம்ன்றாங்க வயிறுன்றாங்க யார் இருக்கலாம் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கிறது இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் அப்போதுதான் நாளைய சந்ததிகளுக்கு நாம் இயற்கை வளங்களை பாதுகாத்து அவர்கள் கரங்களிலே ஒப்படைத்து விட்டு செல்ல முடியும் இல்லை என்றால் இது சுடுகாடாக மாறும் இன்னைக்கு நீங்க ஆற்ற வந்து வெட்டி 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 கொள்ளரிசிட்டே போனீங்கன்னா மலையை புறா வெடிகுண்டு வச்சு தகர்த்து நீங்க கேரளாவுக்கு ஆந்திராவுக்கு கர்நாடகாவுக்கு அனுப்பிட்டே இருந்தீங்கன்னா எப்படி நாளைக்கு நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை இயற்கை இயற்கை அண்ணன் எப்படி நமக்கு மழை பொழிவு கிடைக்கும் இதெல்லாம் இந்த மனது மாபியாவை ஈடுபடுகின்ற இந்த மனிதன் கொஞ்ச நாட்சி உணரணும்